எனக்கு இந்த இடத்துல ஆண்டவர் தேவனுடைய வார்த்தையை கொடுக்கறதுக்காக கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஏதோ சின்ன சில வார்த்தைகளை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு இங்கே வந்திருக்கேன். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மளை நடத்துகிற விஷயம் எப்போதுமே அற்புதமாக இருக்கும். காலையில் அவரோட நம்ம எப்போதுமே தேவனை துதித்து ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம போகும்போது சங்கீதம் 91வது அதிகாரம் வந்து தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக இருக்கு. ஒவ்வொரு நாளும் அந்த அதிகாரத்தை வாசிச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அப்படி போகும்போது தேவன் நமக்கு எப்படி நடக்கணுங்கிறத சொல்லி தர்றாங்க. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கிறத வந்து சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். ஆண்டவரோட சாயலை நம்ம வந்து தரிச்சிருக்கணும்ட்டு எப்போதுமே நம்ம வந்து நடந்துக்கணும். ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன சொல்ல வராங்கன்னா, முதல்ல ரெண்டு காரியத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கணும். ஒண்ணு, நம்ம தேவனிடத்துல அன்பா இருக்கணும். பிறகு நம்ம மத்தவங்ககிட்ட அன்பா இருக்கணும். அன்புங்கிறது தான் ஆண்டவர் வந்து நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கட்டளையா இருக்கு. அந்த பூரண அன்பை வந்து நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னா தேவனுடைய சாயலை, ஏசப்பா நான் உங்களை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை நம்மளோட இருதயத்துல வச்சு ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம இருக்கணும். இப்ப நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிட்ட பாசமா இருந்தாங்கன்னா நம்ம பாசமா இருப்போம். ஆனா அதுல மட்டும் இருக்கக்கூடாது. நமக்கு பிரியமில்லாதவங்களா இருந்தாலுமே, அதாவது நம்மள அவங்க வெறுத்தாலுமே சரி, ஆண்டவர் உங்களை நேசிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். சில பேர் நம்ம கிட்ட நடக்கிற விஷயங்கள் வந்து நம்மளை வந்து எதிர்த்து நிற்பாங்க, சண்டை போடுவாங்க. நம்மளோட ஒர்க் பிளேஸ்ல நீங்களும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே நம்ம அந்த விஷயத்துல நம்ம எதிர்த்து பேசாம ஆண்டவர் நடத்துவாங்க அப்படின்னு இருந்தோம்னா நம்மளை பார்த்து அவங்க மாறி தேவன் அவங்களோட சேஞ்சஸ் வந்து ஏற்படுத்துவாங்க. நம்ம தேவனுக்கு பிள்ளையா எப்படி இருக்கணும்னா இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது. உலகத்துக்கு ஒத்த வேஷம்னா இப்போ நம்ம ஒரு 9 மணிக்கு ஏதாவது கிளாஸுக்கோ இல்லை எங்கேயோ வரணும்னா எல்லாருமே 10 மணிக்கு வர்றாங்கன்னா நம்மளும் சரி ஓகே இந்த டைமுக்கு வரணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. சின்ன சின்ன காரியத்துல நம்ம உண்மையா இருக்கணும். அப்படின்னா தேவன் பரலோகத்துல இருந்து நமக்கு வந்து அதற்கான ரிவார்டு வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன காரியத்துல பொய் சொல்றது இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காது. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால பொய் சொல்லக்கூடாது. இப்போ எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கிட்டீங்கன்னா சில காம்ப்ளிகேஷன்ஸ் நம்ம பார்ப்போம், நம்மளால மேனேஜ் பண்ண முடியும். இப்போ ப்ளீடிங் ஆயிட்டு இருக்கு, ஏதாவது பேஷண்ட் டெலிவரி பார்க்கறது எங்களோட மெயினான ரோல்ல இருக்கும். அப்போ வந்து ப்ளீடிங் ஆயிட்டு இருக்கும் போது நமக்கு வந்து ஃபுல்லுமே ப்ரேயர் மட்டும்தான். நமக்கு ஆண்டவர் உணர்த்துவாங்க, இந்த கேஸ் இப்படி இருந்து இப்படி மேனேஜ் ஆகுறதுன்னா அந்த எல்லாமே தேவன் நடத்துறது தான். நமக்கு வந்து விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை சுத்தமாக்கும்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஒவ்வொரு கேஸ் பண்ணும்போது ஒரு ஆப்ரேஷன், சிசேரியன் டெலிவரி எல்லாம் பார்க்கும்போது தேவ கரம் தான் கூட இருந்து எங்களை வந்து நடத்துதுன்னு சொல்லுவோம். நம்ம கிளவுஸ் போடும்போது ஆண்டவர் ஆவியானவர் கூட இருந்து அந்த பேஷண்ட் வந்து மேனேஜ் பண்றாங்க. இந்த மாதிரி காரியத்தை எப்படின்னா, இப்போ இன்னைக்கு வந்து ப்ரேயர் மீட்டிங்காக வரணும். நேற்று ஃபுல்லாக நைட் டியூட்டியில் 1 மணிக்கு சொல்றாங்க இப்போ ஒரு சிசேரியன் நீங்க பண்ணணும்ப்பா அப்படின்னோடனே சரி ஓகே நம்ம பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சுட்டு ஒரு 3 மணிக்கு வரேன்.
எனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, இந்த பேஷண்ட்டுக்கு டெலிவரி பண்ண முடியுமான்னு பாருங்கன்னு. அப்போ இருந்தாலும் சரி நாளை காலையில இங்க வரணுமே, கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு யோசிச்சோம்னா நம்ம அந்த நேரத்துல ஆண்டவர் பிள்ளையா நம்ம உலகத்துல உள்ள பிள்ளையா இருந்தோம்னா சரி கொஞ்ச நேரம் தூங்குவோம், மத்தவங்க இன்னும் 4-5 பேர் இருக்காங்க அவங்க மேனேஜ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நம்ம தேவனுடைய பிள்ளையா இருந்து ப்ரேயர் பண்ணிட்டு பார்க்கும்போது தேவன் அந்த காரியத்துல நமக்கு எப்படின்னா அந்த கேஸ் வந்து நார்மல் டெலிவரிக்கு பாசிபிள் இல்லை, சிசேரியன் தான் பண்ணணுன்ற போது நமக்கு அதுக்கான ஞானத்தை கொடுத்து அந்த பேஷண்ட்டையும் தாயையும் சேயையும் பாதுகாக்கிறதுல தேவன் இருந்தாங்க. அதாவது தேவன் தான் ஒவ்வொரு காரியத்தையும் நடத்துறாங்க. நம்ம அவர்கிட்ட முழுவதும் நம்மளை வந்து ஒப்பு கொடுக்கணும். நம்ம மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம நிதானித்து நடக்கணும். நிதானித்து இது தேவனுக்கு பிரியமா, நான் செய்யற காரியம் ஒவ்வொரு நிலைமை தன்னை நிற்கிறவன் என்று சொல்லுகிறவன் விழாதபடி எச்சரிக்கையா இருக்க கடவன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்திலையும் மற்றவங்களை பண்றாங்க அதனால நானும் பண்றேன்னு பண்ணக்கூடாது. இடுக்கமான வாசல் வழியா நம்ம செயல் பிரவேசிக்கணும். எல்லாரும் கேட்டுக்கு போற வாசல் விசாலமா இருக்கும், பரவாயில்ல ஈஸியான வழியா இருக்கே, இது வழியா நம்ம போயிடலாமே அப்படிங்கிற தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம கூட ஒர்க் பண்றவங்க நம்மளை ஏதாவது எதிர்த்து பேசிட்டாங்க, இல்ல நம்ம கூட சண்டை போடுறாங்கன்னா நீங்க எனக்கு இப்படி பண்ணிட்டீங்கல்ல நான் அப்படி பண்ணுவேன்னு நினைக்க கூடாது. தேவன் பாத்துக்குவாங்க. பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. தேவனே நீங்க பாத்துக்கோங்கன்னு அதை ஜெபத்துல வச்சு அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணோம். அவங்களோட ஃபேமிலிக்காக அவங்க மனம் மாறணும்னு நம்ம வந்து ஜெபிச்சோம்னா ஆண்டவர் எல்லாத்துலயும் நமக்கு வந்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க. நம்ம நடமாடும் நிருபம்னு சொல்லியிருக்காங்க. நம்மளை காண்கிறவங்க ஆவியின் கனிகளை நம்ம நிறைஞ்சிருக்கிறத பார்த்து மற்றவங்க நம்மளுடைய தேவனை அறிந்து கொள்றதுக்கு நம்ம ஒரு சாட்சியா இருக்க நம்மளுடைய வாழ்க்கை இருக்க வேண்டுமே. நம்ம எல்லாரும் இருக்கணும். நம்ம பேசுற வார்த்தைகள் தேவனை மகிமைப்படுத்துறதா இருக்கணும். வீணான வார்த்தைகளை பத்தி புறங்கூறுதல் இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காது. அந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம பேசாம தேவனுடைய வார்த்தையை மட்டும் நம்ம மற்றவங்களுக்கு தேவ பக்திக்கு ஏதுவாக நம்ம நடக்க இருக்கணும். இன்னும் என்ன சொல்லணும்னா ஒவ்வொரு காரியத்திலையும் தேவனை ஆண்டவரே நான் பண்றது சரியான வழியா நீங்க என்ன நடத்துங்கன்னு அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். சின்ன சின்ன நம்ம ஒரு ஊருக்கு போறதா இருந்தாலும் சாப்பிடுற ஒரு ஒரு இதுலையுமே இந்த உணவை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணி இது பண்ணணும். ஒவ்வொரு நாள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த காரியத்துல நான் செஞ்சது இது தவறா இருக்குன்னு நினைக்கிறேன், இதை நான் மாத்திக்கணும். நம்மளோட ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாள் அனலைஸ் பண்ணி அதுல வந்து தேவன் நாம மகிமைப்படணும், நீங்க மகிமைப்படுங்க இருந்தா தேவன் நம்ம உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பாங்க. நன்றி.